அபிராமி அந்தாதி 16வது பாடல். முக்காலமும் உணரும் திறன் உண்டாக. கிளியே! கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே! ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே! வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே! அளியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. பொருள்: பசுங்கிளி போன்ற தேவி! கிளைஞர் அதாவது நெருங்கிய உற்றாராகிய அடியவர் மனங்களில் நிலை பெற்று விளங்கும் ஞான ஒளியே! பிற ஒளிகளுக்கெல்லாம் ஒளியைத் தரக்கூடியவளாக விளங்கக்கூடிய ஆதாரமான பொருளே! எண்ணிப் பார்த்திட முடியாத எல்லை கடந்து நின்ற பரவெளியே! விண் முதலிய ஐம்பெரும் பூதங்களுமாகி விரிந்த என் அம்மே! இத்துணை சிறப்பு மிக்கவளான நீ இரக்கத்திற்குரிய அளியேன் அடியவனான என் சிற்றறிவின் எல்லைக்குட்பட்டது அதிசயம்தானே. நன்றி.